நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ராஜேஸ்வரிக்கு இனிமே அப்படியே சும்மா அடி அடின்னு உள்ள போதுங்க. யாரை அடிக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜயோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், அதாவது அவங்க டாப்பு டக்கரு டூப்பு டப்புருங்க. அவங்கள மாதிரி அளவுக்கு இங்க ஆளே யாரும் நிகராக இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் மல்லி தான். அதுக்கப்புறம் தான் அவங்க பேர் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த குமுதாங்க. அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி கும்முன்னு இருப்பாங்க அவங்க குமுதா. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜயை பார்க்க போறாங்க. அந்த சமயத்தில் ராஜேஸ்வரி விஜயை அடிக்க வராங்க. உடனே கையை பிடிச்சிட்டு, என்னோட ஃப்ரெண்ட் அடிக்கிறதுக்கு நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. டேய், நாளைக்கே உன் மேல கேஸை போட்டு உன்னை ஒரே அடியா ஜெயில தள்ள போறேன்டா, நீங்க இந்த மாதிரி கேஸை போடுற அதை போடுறேன் ஆட்டையை போடுறேன்னு சொல்லி தான் மல்லியோட மனசுல தவறான ஒரு விளைச்சலை விதைச்சு விட்டு இருக்க. அதனால மல்லி சம கோபத்துல இருக்கா. அது மட்டும் இல்லாம என்ன டைவர்ஸ் பண்றதுக்கு அவ என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிருக்கா. இப்ப கூட அவகிட்ட நான் சண்டை போட்டு வரேன்னு தெரியும் எனக்கு. ஆனா அவளுக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது. உன் வாயால நீயே போயிட்டு மல்லி கிட்ட வேணாம் இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லணும், சொல்ல வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க நம்ம விஜய். பாப்பா குமுதா என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ராஜேஸ்வரி நான் உன்னோட கோடீஸ்வரிடி, நீ ஏதோ கோடீஸ்வரின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்க திருட்டு காசை வச்சுன்னு, நான் யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சா நீ என்கிட்ட பேசவே மாட்டேன், நின்றுகிட்டு காலை புடிச்சிட்டு ஒரு பக்கம் கதறுவேன். நான் நினைச்சேன்னா இப்படின்றதுக்குள்ள உன் சாம்ராஜ்யத்தை அழிச்சிருவேன். அது மட்டும் இல்லாம நீ விஜய் கிட்ட இருந்து எல்லா சொத்தையும் புடுங்கணும்னு சொல்லிட்டு ஆதாரத்தை காட்டி அடுத்த செகண்டே சொத்தை எல்லாமே மீட்டுருவேன், ஜாக்கிரதை. உன் வழியில நீ உன் பாட்டுக்கு போயிட்டே இரு. எங்க வழியில தேவையில்லாம வந்தேன்னா அடுத்த செகண்டே உன் வாழ்க்கை நரகத்துல இருக்கிற மாதிரி அப்படியே சும்மா கடுகடுத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னடி என்னவே மிரட்டி பாக்குறியா, சீண்டி பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பேசினு இருக்காங்க. திடீர்னு ரஞ்சித் வந்து, ராஜேஸ்வரி அம்மா இவங்க யாருன்னு சொல்லிட்டு தெரியல உங்களுக்கு, அந்த கம்பெனி நேம சொல்றாங்க. உடனே என்ன அது அவங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுறாங்க. இந்த சொத்து பூராமே ஃபர்ஸ்ட் வெண்பாவுக்கு உரிமை இருக்கு. விஜய் எடுத்த உடனே உங்களுக்கு எழுதி வைக்க முடியாது, இதுல வெண்பாவும் சைன் போட்டு இருக்கணும், விஜய் எழுதி வைக்கணும்னு சொல்லிட்டா இது வந்து அவங்களோட அப்பா சொத்து, அதாவது பேத்திக்கு கண்டிப்பா உரிமை உண்டு, பேத்திக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு நீ ஏன் எப்படி ஆட்டியா போடலாம், அதை ஃபர்ஸ்ட் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம வெட வெடத்து போயிட்டு வாயெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே சும்மா நமிச்சு போயிட்டு வயிற்றுல கிடுகிடுத்து போயிட்டு உக்காந்து இருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்றது தன் வினை தன்னை சுடுன்னு சொல்லிட்டு கம்முன்னு அவங்கவுங்க வேலையை பார்த்துன்னு அவங்கவுங்க கம்முன்னு இருந்தா எல்லார் வாழ்க்கையும் ஒரு பக்கம் சுமூகமா இருக்கும். இல்ல இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆர்வம் அதிகமானா வாழ்க்கையில கஷ்டமும் ஒரு பக்கம் அதிகமாயிரும்னு சொல்லிட்டு சும்மா ஒன்றும் சொல்லிங்க பெரியவங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்கள பத்தி சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. வார்த்தையே ஒரு பக்கம் அசந்து போயிடும். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் திறமையான ஒரு புள்ளன்னே சொல்லலாம். ஏன் எதனால வெண்பா பண்ற ஒவ்வொரு விஷயமும் நம்ம மல்லிக்கு ஆதரவா தாங்க இருக்கு. மல்லியை எப்படி ஆனா திரும்ப அந்த வீட்டுக்குள்ள வர வைக்கணும், நம்ம அம்மா நம்மளை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நிறைய யதார்த்தங்கள் எல்லாமே விட்டு தந்துன்னு இருக்காங்க. விஜய் எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாம விஜய் கிட்ட சகஜமா பேசுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமா தான் இருக்கு. இது போல சந்தோஷமான ஒரு வாழ்க்கை ஆரம்பிச்சா சந்தோஷமா தாங்க இருக்கும். ஆனா நம்ம விஜய் இது எல்லாமே ஒரு பக்கம் ஏத்துக்கிட்டோம். மல்லி தன்னை விட்டு போகக்கூடாது, மல்லி எப்படியானா தான் கூடயே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான எஃபெக்ட் எவ்வளவு போட முடியுமோ அவ்வளவு போட்டுட்டு இருக்காரு. எப்படியாவது விஜய் மல்லி ஒன்னா சேர்ந்துட்டா அதோட சந்தோஷம் வேற எதுவும் இல்லைங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றதுக்காக நாம வெயிட் பண்ணிருக்கோம் ஒரு பக்கம். இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வெண்பாக்குறாங்களா அவங்க இருந்து ருத்ரதாண்டம் ஆடினு இருக்காங்க ஒரு பக்கம். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மல்லியை பார்த்து திட்டு திட்டு திட்டி விடுறாங்க. நீ எல்லாம் ஒரு அம்மாவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மல்லி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி திட்டிட்டு நீங்க இந்த மாதிரி நான் திட்டணும் தானே ஆசைப்பட்டீங்க, எப்படியாவது இந்த வீட்டை விட்டு நீங்க போகணும் தானே, டைவர்ஸ் வாங்கினேன், நான் உங்களுக்கு முக்கியம் இல்லை, கிளம்புங்க, என்னை விட்டு கிளம்பிருங்க, நீங்களா போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் வெண்பான்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சுன்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் எல்லாமே கேட்டேம்மா, என்ன விட்டு போறதுக்கு உங்களுக்கு எப்படிமா மனசு வந்துச்சு, நீங்க இந்த மாதிரி போறேன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தா அடுத்த செகண்டே நான் என் உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் மக்கி போன மூளையில இன்னும் கொஞ்சம் அப்படியே சும்மா குழப்பத்தை வருது. என்னதான் பண்ணலாம் ஏதான் பண்ணலாம்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. Tata, bye bye.